ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதான் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சித்திரை அப்பன் தெருவிலே அப்படின்ற ஜோதிட பழமொழி ஒன்று இருக்குது. அதனோட அர்த்தம் என்ன? அதாவது பொதுவாக சித்திரை மாதம் ஒரு குழந்தை பிறந்ததுன்னா அவங்க அப்பாவுக்கு ஆகாது, அப்பாவுக்கு அது நல்லதில்லை அப்படின்ற மாதிரி ஜோதிடத்தில் சொல்கிறது ஒன்று இருக்குது. ஸோ அது உண்மையிலேயே ரியாலிட்டியாக பார்க்கும்போது அது உண்மையிலேயே அப்படி இருக்கா அப்படின்னா அதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக சொல்ல போகிறேன். அதாவது ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது சில விஷயங்கள் நம்ம எவ்வளோ பாசிட்டிவாக இருந்தாலும் உண்மையாக தான் இருக்குது. அது சித்திரை அப்பன் தெருவிலே அப்படின்னா என்ன அர்த்தம்? சித்திரை மாதம் ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த குழந்தைக்கு சூரியன் எங்கே இருக்கார் அப்படின்னா மேஷத்தில் உச்சமடைகிறார். அதாவது இது நம்ம தமிழ் மாதத்தை வந்து எப்படி பிரிப்போம் அப்படின்னா, சூரியன் வந்து எந்தெந்த மாதம் எந்தெந்த ராசி கட்டத்தில் இருக்கும்போதோ அந்தந்த மாதம்னு பிரிப்போம். சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி அந்த மாதிரி எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு தமிழ் மாதத்தை பிரிக்கிறதே பார்த்திங்கன்னா சூரியன் எந்த கட்டத்தில் நகர்றாரோ அந்த ஒரு மாதம் அந்த கட்டத்தில் இருப்பார். ஸோ அதுதான் அந்த ஒரு மாதம். ஸோ அப்போ வந்து சித்திரை மாதத்தில் பார்த்திங்கன்னா சூரியன் வந்து மேஷத்தில் இருப்பார். நீங்கள் சித்திரை மாதம் பிறந்த எல்லா குழந்தைகளுக்கும் பார்த்திங்கன்னா சூரியன் மேஷத்தில் இருக்கும். ஸோ அதுதான் சித்திரை மாதம். ஸோ இது ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது சூரியன் மேஷத்தில் இருக்கிறது சூரியன் உச்சமாகிற ஸ்தானம். சூரியன் வந்து சித்திரையில் மாதம் முழுக்க பார்த்திங்கன்னா மேஷத்தில் இருக்கும். மேஷராசி தான் சூரியனுடைய உச்ச வீடு. ஸோ அதனால் உச்ச வீட்டில் ஒரு கிரகம் இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் எப்படி அது வந்து அப்பாவுக்கு ஆகாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோதிட சாஸ்திரத்திலேயே ஒரு விதி உண்டு. அது என்னங்க அப்படின்னா, எந்த கிரகம் உச்சமாகுதோ தன்னுடைய மூல திரிகோணத்தை பாதிக்கும். எந்த கிரகம் உச்சமானாலும் தன்னுடைய மூல திரிகோண வீடை அது கண்டிப்பாக பாதிக்கும். ஸோ அப்போ சிம்மத்துக்கு கண்டம். அது எப்படின்னா, சூரியன் வந்து சிம்மத்தோட அதிபதி, சிம்ம ராசியோட அதிபதி. ஸோ அவர் மேஷத்தில் உச்சம் அடைகிறார். அப்போது அதனுடைய மூல திரிகோண வீடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்மம் வரும். ஸோ சிம்மம்ன்றது சூரியனோட வீடு. அது மட்டும் இல்லாமல் நம்ம கிரகத்தை பொறுத்த வரைக்கும், சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எது எடுக்கிறோம் அப்படின்னா அப்பா. சூரியனை பொறுத்த வரைக்கும் தந்தை காரகன்னு சொல்லுவோம். ஒரு ஜாதகத்தை கொடுத்துட்டு எங்கள் அப்பாவை பற்றி சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொன்னால் முதல்ல எல்லா ஜோசியரும் பார்க்கறது சூரியன் எங்கே இருக்கார், எப்படி இருக்கார், அதுதான் மெயின். ஸோ இப்போ சித்திரை மாதத்தில் பிறக்கிற குழந்தைக்கு சூரியன் உச்சமாகறதுனால தன்னோட மூல திரிகோணமான சிம்மம் பாதிக்கும். ஸோ அதனால் அது அப்பாவுக்கு நல்லதில்லை. நல்லதில்லைன்னா எப்படி இருக்கும் பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வீட்டில் ஒன்ஸ் இந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறமேட்டு, சித்திரை மாதத்தில் ஒரு குழந்தை பிறந்ததுக்கப்புறமேட்டு அப்பாவோட டவுன்ஃபால் ஆரம்பிச்சிடும். அது முன்னாடி வரைக்கும் நல்லா பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பார். அந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் பெருசாக பிஸ்னஸ்ஸு பிக்கப் ஆகாது. அதுக்கப்புறமேட்டு வீழ்ச்சி அடையும். சில பேர் நல்ல வேலையில், வெளிநாட்டில் நல்ல வேலையில் இருப்பாங்க. அந்த பொ குழந்தை பிறந்ததுக்கப்புறமேட்டு இவர் வந்து வெளிநாட்டை விட்டு இங்கே வர மாதிரி சூழ்நிலை அமையும். இங்கே வந்து பெருசாக சம்பாத்தியம் இல்லாமல் கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரியான சில விஷயங்களும் உண்டு. சில பேர் வீட்டில் இது இன்னும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறமேட்டு அப்பா பிக்கப் ஆவார். அப்பா வந்து நல்லா சம்பாதிக்க ஆரம்பிப்பார். ஆனாலும் அப்பா முழுசாக அந்த குழந்தைய சப்போர்ட் பண்ண முடியாது. ஏன்னா இதோட விதியே அதுதான். எந்த கிரகம் உச்சமாகுதோ அந்த காரக உறவால் நமக்கு வந்து பெருசாக பயன் இல்லை, யூஸ் இல்லை அப்படின்றது தான் அர்த்தம். இப்போ சித்திரை மாதத்தில் பிறக்கிற குழந்தைக்கு சூரியன் உச்சம். ஸோ அதனால் மோஸ்ட்லி அவங்க வாழ்க்கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தையோட வாழ்க்கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா அப்பாவால் பெருசாக சப்போர்ட்டு இருக்காது. இது எதனால் அப்படின்னா, அப்பா வந்து ஃபினான்ஷியலி டவுன்ஃபால் வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமேட்டு பெருசாக அப்பா கிட்டேயே சப்போர்ட் பண்ணுறதுக்கு எதுவும் இருக்காது. இல்லை அப்பா வந்து நல்லா பிக்கப் ஆகிறார், நல்லா வந்து வருமானம் அப்பாவுக்கு இருக்குது அப்படின்னா கூட ஏதோ ஒரு விதத்தில் தேவையில்லாத செலவாயிடும். இல்லை சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறமேட்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு பிரிகிற சூழ்நிலையும் அமையும். அதாவது அப்பா அம்மா பிரிகிற சூழ்நிலையும் அமையும். பிரிஞ்சதுக்கப்புறமேட்டு அப்பா வந்து வெளியில் போய் அவர் நல்லா செட்டில் டவுன் ஆயிடுவார், நல்லா சம்பாதிப்பார், அவர் வேறு குடும்பத்தோட செட்டில் டவுன் ஆயிடுவார். ஸோ அப்பயும் பார்த்தீங்கன்னா அந்த அப்பாவால் தன்னுடைய குழந்தைக்கு சப்போர்ட் பண்ண முடியல, எதுவுமே பிரயோஜனம் இல்லை. ஸோ இதுதான் யதார்த்தம். ஸோ இதை எப்படி சார் நம்புறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக ஜோதிட சாஸ்திரத்திலே எல்லாத்துக்குமே நம்மளுடைய தெய்வங்கள் ஜாதகத்தில் எடு எடுத்தோம்னாலே அதனுடைய வரலாறு பார்த்தீங்கனாலே உங்களுக்கே உண்மை புரியும். ஸோ அதுக்கு என்ன வரலாறு பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீராமருடைய ஜாதகம் நீங்கள் நெட்லேயே ஆன்லைன்லேயே போட்டிங்கன்னா ஸ்ரீராமரோட ஜாதகம் எப்படி என்ன ஏதுன்னு வந்து தெளிவாக வந்துடும் எல்லாருக்கும். ஸோ அந்த ஸ்ரீராமர் ஜாதகத்தில் ஸ்ரீராமர் சித்திரை மாதம் பிறந்தவர். ஸோ அவருடைய ஜாதகத்தில் சூரியன் உச்சம் மேஷத்தில் இருக்கும். ஸோ ஸ்ரீராமருடைய அப்பா தசரதர், தசரதர் சாதாரண ஆள் இல்லை, பெரிய மகாராஜா. ஸோ அந்த தசரதரால் ஸ்ரீராமருக்கு என்ன பயன், ஸ்ரீராமருக்கு அவர் என்ன சப்போர்ட் பண்ணார் அப்படின்னு அவங்க ஸ்ரீராமருடைய வாழ்க்கையும் தசரதர் வாழ்க்கையை எடுத்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு விஷயம் எல்லாம் புரிஞ்சிடும். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தசரதர் சாதாரண ராஜா கிடையாது. பொதுவாக வந்து எல்லா ராஜாவும் என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய நாட்டை காப்பாற்றுவாங்க, அப்புறம் பக்கத்தில் நாட்டிலேருந்து போர் புரிஞ்சு அவங்க நாட்டை வந்து விரிவாக்குவாங்க, நல்லபடியாக ஆட்சி செலுத்துவாங்க. இது எல்லா ராஜாவும் பண்ணக்கூடிய விஷயம். ஆனால் தசரதர் அதெல்லாம் மேலே மிகப்பெரிய சக்திசாலி, ரொம்ப தர்மவான், ரொம்ப நல்லவர், பியூரான சோல். ஸோ அது வந்து ஒரு நாளைக்கு வந்து அந்த அரசவையில் அரசவ அரசவைக்கு உண்டான ஒரு ஜோதிடர். அந்த காலகட்டத்தில் எல்லா நாட்டிலையும் பார்த்திங்கன்னா அந்த நாட்டுக்குரிய ஜோசியர், ஒரு பெரிய ஜோசியர் இருப்பார். ஸோ அவர் வந்து ஜோசியம் சொல்கிறார். என்னென்னா, இப்போ வந்து சனீஸ்வரன், சனி வந்து கிருத்திகை நட்சத்திரத்துலேருந்து ரோகிணி நட்சத்திரத்துக்கு பயணப்படுறாரு. ஸோ இப்போ ரோகிணி நட்சத்திரத்தில் சனீஸ்வரன் வந்தாச்சுன்னா நாடு ஃபுல்லாக, இந்த பூமி ஃபுல்லாக பஞ்சம் தலைவிரிச்சு ஆடும். யாருக்கும் வந்து சாப்பாடு கூட கிடைக்காது, மக்கள் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இந்த பஞ்சம் எவ்வளோ நாள் நீடிக்கும் அப்படின்னா பன்னெண்டு வருடம் நீடிக்கும் அப்படின்ற மாதிரி அந்த அரசவை ஜோதிடர் தசரதர்கிட்ட, ராஜா கிட்ட சொல்கிறார். ஸோ இது வந்து ஜோசியர் வந்து சொல்கிற ஜோதிடம். ஸோ இதை கேட்டுட்டு பொதுவாக மற்ற ஜோசியர்னால் என்ன ப மற்ற ராஜாக்கள்னால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த ஜோசியர்கிட்ட ஐடியா கேட்பாங்க. இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா, நம்ம ஏதாவது பூஜை பண்ணால் இது சரியாகுமா, இல்லை நம்ம ஏதாவது யாகம் பண்ணால் இது சரியாகுமா அப்படின்றது கேட்பாங்க. பொதுவாக இது எல்லா ராஜாக்களும் பண்ணக்கூடிய விஷயம் அதுதான். ஆனால் தசரதர் அப்படி கிடையாது. தசரதர் வந்து சரி ஓகே, அப்போ வந்து சனீஸ்வரன் வந்து கிருத்திகை நட்சத்திரத்துலேருந்து ரோகிணிக்கு வந்தால் தானே இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வருது, நான் வந்து சனீஸ்வரனை வந்து ரோகிணி நட்சத்திரத்தில் வரவிடாமல் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி கிளம்புவார். அவருடைய தேர், தசரதர்கிட்ட ஒரு தேர் இருந்தது. அந்த தேரோட விசேஷம் என்னென்னா, உலகத்தில் பத்து திசைக்கும் அந்த தேர் போகும், பயணப்படும். பத்து திசையா அப்படின்னா நமக்கு கேட்குறவங்களுக்கே ஷாக்கிங்காக இருக்கும். நமக்கு பொதுவாக என்ன தெரியும், ஒரு நாலு திசை தெரியும், வடக்கு, தெற்கு, மேற்கு, வ கிழக்கு அப்படின்னு. அப்புறம் வடமேற்கு, தென்கிழக்கு, இந்த மாதிரி எல்லாம் பார்த்திங்கன்னா அது ஒரு நாலு திசை வரும். மொத்தம் எட்டு திசை. ஆனால் இந்த தேர் எப்படி பத்து தசை போகும் அப்படின்னா, பாதாள லோகத்துக்கும் போகும், மேலோகத்துக்கும் போகும். அதாவது இந்த உலகத்தில் எந்த மூலைக்கு போனோன்னாலும் அந்த தேரில் வந்து ஏறி பயணப்படலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு விசேஷமான தேர் தசரதர்கிட்ட இருந்தது. ஸோ அந்த தசரதர் அந்த தேரை எடுத்துட்டு நேராக மேலோகத்துக்கு, அந்த யூனிவர்ஸை தாண்டி போகிறார். கரெக்டாக எங்கே போகிறார் அப்படின்னா அந்த ரோகிணி நட்சத்திரத்துக்கு உண்டான இடத்துக்கு போகிறார். அப்போ வந்து சனீஸ்வரன் கிருத்திகை நட்சத்திரத்துலேருந்து வரார். ரெண்டு பேரும் நேருக்கு நேர் சந்திக்கிறாங்க.
நேருக்கு நேர் சந்திக்கும் போது என்ன ஆகுது? பொதுவாகவே சனீஸ்வரனை யாரும் நேருக்கு நேர் பார்க்க மாட்டாங்க. ஏன்னா சனீஸ்வரனுடைய திருஷ்டி அவ்வளோ நல்லது கிடையாது. எவ்வளோ பெரிய சக்திசாலியாக இருந்தாலும் சனீஸ்வரனை நேருக்கு நேர் பார்த்தாங்கன்னா அவங்களுடைய பலம் போயிடும். ஸோ அதுக்கப்புறமேட்டு அவங்களுக்கு கஷ்ட காலம் தான் ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரியான சக்தி கொண்டவர் சனீஸ்வரன். ஆனால் தசரதர் நேருக்கு நேர் சனியை பார்ப்பார், அவருக்கு ஒன்றும் ஆகாது. காரணம் என்ன அப்படின்னா, தசரதர் ரொம்ப ரொம்ப நல்லவர், ரொம்ப நியாயத்தையும் தர்மத்தையும் நிலைநாட்டக்கூடியவர், ரொம்ப புனிதமான ஆத்மா. ஸோ அதனால் சனியோட திருஷ்டி தசரதரை ஒன்றும் பண்ணலை. அது அடுத்த கட்டம் தசரதர் போன உடனே சனீஸ்வரனை வந்து ரோஹிணி நட்சத்திரத்தில் போனால் தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி அவருடைய வில்லை எடுத்து சனீஸ்வரனை நோக்கி குறிப்பாப்பார். ஸோ இதை பார்த்த உடனே எல்லாருமே தேவர்கள் அசுரர்கள் எல்லாருமே இதை பார்க்குறவங்க வந்து ரொம்ப என்ன சொல்கிறது ஷாக் ஆகிடுவாங்க. என்னடா இது, நம்மளை என்ன சனீஸ்வரனை போய் பார்க்கறதுக்கே நம்ம வந்து ரொம்ப பயப்பட்டு பயப்படுவோம், இவர் என்னடானா நேராக வந்து சனீஸ்வரனை எதிராக நின்று அவரை போர் தொடுக்கிறதுக்கு அம்பெடுத்து ரெடியாக இருக்கார், சண்டை போடுறதுக்கு ரெடியாக இருக்கார் அப்படின்ற மாதிரி நினப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான சக்திசாலி தசரதர். ஸோ அப்போ வந்து சனீஸ்வரனே வந்து சொ சொல்லுவார், இது வந்து நீ என்கிட்ட சண்டை போடுறதுனால பிரயோஜனம் இல்லை, இது விஷயம் என்னன்னு புரிஞ்சுக்கோ, இது எப்படி இருந்தாலும் இந்த காலச்சக்கரம் மாறணும்னா நான் ரோஹிணி நட்சத்திரத்துக்கு பயணப்பட்டு பட்டு தான் ஆகணும், நான் ரோஹிணி நட்சத்திரத்துக்கு போவேன். ஆனால் ஸோ இந்த தாக்கம் பூமியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தாக்கம் பெருசாக இல்லாமல் இருக்கணும்னா அதற்கு பரிகாரம் இருக்குது, நீ இந்த கோயிலில் போய் இந்த பூஜை பண்ணு, ஸோ அதனுடைய தாக்கம் வந்து பெருசாக யாருக்கும் இருக்காது அப்படின்னு சனீஸ்வரனே தசரதர்கிட்ட ஐடியா சொல்லுவார். ஸோ அதை கேட்டுட்டு சரின்னு சொல்லி தசரதர் வந்து அந்த கோயிலுக்கு போய் பூஜைலாம் பண்ணி அதுக்கப்புறமேட்டு அந்த பூமியில் வரக்கூடிய வறட்சியை தடுத்தவர் தசரத மகாராஜா. ஸோ இந்த மாதிரி மிகப்பெரிய சக்திசாலி. ஸோ சாதாரண ராஜா இல்லை, ஸ்ரீராமருடைய அப்பானா அவர் வந்து ஏதோ ராஜா அப்படின்ற மாதிரி கதையில் படிக்கிற மாதிரி ராஜாலாம் இல்லை, இந்த லெவலுக்கு சக்திசாலி. ஸோ அந்த ராஜா தன்னுடைய பையன் ஸ்ரீராமர், ஸ்ரீராமர் வந்து சித்திரையில் பிறந்தவர். ஸோ அவர் ஜாதகத்தில் சூரியன் உச்சம். அப்போ ஸ்ரீராமருக்கு அவ்வளோ பெரிய மகாராஜா தசரதர் தன்னுடைய சிம்மாசனத்தை கொடுக்க முடியலை. காரணம் என்ன அப்படின்னா, இதில் இன்னொரு நிறைய கதை வரும், கிளை கதைகள். ஸோ அது வந்து கைகேயியோட சதியால், சூழ்ச்சியால், அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ரெண்டு வரத்தால் பரதரை வந்து சிம்மாசனத்தில் உட்கார சொல்லிட்டு ஸ்ரீராமரை தான் பெத்த பையனை பதினாலு வருஷம் வனவாசத்துக்கு அனுப்புவார் தசரதர். ஸோ அவ்வளோ பெரிய தசரதர், அவ்வளோ பெரிய சக்திசாலி தசரதர் எப்படி இருந்தாலும் தன்னு தனக்கு அப்புறமேட்டு ஸ்ரீராமர் தான் அரியணை அமரணும் அப்படின்னு ஆசைப்பட்டவர். ஆனால் அவர் வாயாலேயே ஸ்ரீராமருக்கு பதினாலு வருடம் வனவாசத்தை தான் கொடுக்க முடிஞ்சுது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஸ்ரீராமருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விஷயம். ஸ்ரீராமர் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த சூரியன் உச்சம். அப்பா மிகப்பெரிய ராஜா, ஆனாலும் ஸ்ரீராமருக்கு பெருசாக அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை, உதவி செய்ய முடியல, சிம்மாசனத்தை கொடுக்க முடியலை. ஸோ அதுக்கப்புறமேட்டு ஸ்ரீராமர் வந்து போய் வனவாசம்லாம் இருந்துட்டு அதுக்கப்புறமேட்டு வந்து அவர் தான் வந்து சிம்மாசனத்தில் உட்காருவார். அதுக்கப்புறமேட்டு நீண்ட காலம் ராஜாவாக இருப்பார். ஸோ அதெல்லாம் ஹிஸ்ட்ரி, வரலாறு. ஸோ இந்த மாதிரி வந்து போகும். அப்போ இந்த கதையில் என்ன விஷயம் இருக்குது அப்படின்னா, இந்த சூரியன் உச்சமான ஸ்ரீராமர் சிம்மாசனத்தில் உட்கார்றார். ஆனால் அதற்கு அவங்க அப்பாவோட பங்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது. இன்ஃபேக்ட் அவங்க அப்பாவால் ஸ்ரீராமருக்கு நன்மை எதுவுமே பெருசாக செய்ய முடியலை, அந்த சிம்மாசனத்தை கொடுக்க முடியலை. அதற்கு மாறாக பதினாலு வருஷம் வனவாசம் தான் கொடுக்க முடிஞ்சுது. ஸோ இந்த மாதிரி தான் அந்த கதை போகும். ஸோ இதுதான் நம்ம எல்லா ஜாதகத்துலேயும், அதாவது எந்த குழந்தை ஜாதகத்தில் சூரியன் உச்சமாகி இருக்கோ அந்த குழந்தையோட தகப்பன் அப்பாவால் அந்த குழந்தைக்கு முழுசாக சப்போர்ட் பண்ண முடியாது. இதை சப்போர்ட் பண்ண முடியாதுன்னா இந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறமேட்டு அவங்க அப்பாவுக்கு நிறைய வீழ்ச்சியெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புண்டு. ஸோ இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு ஜாதகம் வந்தாச்சு. இப்போ வந்து சித்திரை மாதம் குழந்தை பிறந்தாச்சு. இதில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் சொல்லிட்டேன். இதில் பாசிட்டிவே கிடையாதா அப்படின்னா பாசிட்டிவும் இருக்குது. என்ன பாசிட்டிவ் அப்படின்னா, அந்த ஸ்ரீராமர் சொன்ன மாதிரி தான். ஸ்ரீராமர் இதுக்கு வந்து பதினாலு வருஷம் வனவாசம் போனாலும் அதுக்கப்புறமேட்டு இவர் வந்து பெரிய சிம்மாசனத்தில் உட்காந்தார். அதே மாதிரி இந்த சித்திரை மாதம் பிறக்க குழந்தைகளுக்கு சூரியன் வலுவாக இருக்கும். அது உச்சஸ்தானத்தில் இருக்கிறதுனால இவங்க மிகப்பெரிய அதிகாரத்தில் பதவியில் உட்கார்றாங்க. எப்படி?
நிறைய நீங்கள் வந்து நிறைய பெரிய பெரிய ஆளுங்க, பெரிய பெரிய பதவியில் இருக்கிறவங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா சூரியன் நல்லாயிருக்கும், இந்த மாதிரி உச்சஸ்தானத்தில் இருக்கும். பெரிய பெரிய பதவினா நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா ஐஏஎஸ்ஸு, ஐபிஎஸ்ஸு இந்த மாதிரியான பதவி, இல்லை பெரிய கார்ப்பரேட் கம்பெனியில் பெரிய பவர்ஃபுல்லான பொசிஷனில் இருக்கிறவங்க. ஸோ இந்த மாதிரியான நபர்கள் ஜாதகத்துலலாம் எடுத்து பார்த்திங்கன்னா சூரியன் உச்சஸ்தானத்தில் சித்திரை மாதம் பிறந்தவங்க தான் அந்த மாதிரி பெரிய பதவியில் உட்காருவாங்க. ஆனால் இது ஜஸ்ட்டு சூரியன் உச்சம், அவங்க எல்லாருமே ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகிடுவாங்களா அப்படின்னா அதுவும் கிடையாது. அவங்களுக்கு அந்த மாதிரி பெரிய ஆளுமை மிக்க பவரில் உட்காரணுன்ற எண்ணம் மேலோங்க ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனாலும் அந்த மாதிரி பெரிய பதவி எப்போ கிடைக்கும் அப்படின்னா அவங்க ஜாதகத்தில் சனி என்ன நிலையில் இருக்குது, பத்தாம் பாவம் எப்படி இருக்குது, அதை வச்சு தான் அவங்களுக்கு அந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ணுவாங்களா இல்லையா அப்படின்னு சொல்கிறது. ஆனால் பொதுவாகவே இந்த சூரியன் உச்சமாக இருக்கக்கூடிய அவங்க மிகப்பெரிய பொசிஷனில் வாழ்க்கையில் எப்போயாவது வந்துடுறாங்க. ஸோ இது வந்து ப்ளஸ்ஸு. சரி, இப்போ இவங்க வாழ்க்கையை விட்ருங்க, இப்போ அவங்க அப்பா வாழ்க்கையை பார்க்கணும்ல. இப்போ வந்து இவங்க ஒரு குழந்தை சித்திரை மாதம் பிறந்துச்சு, அப்பாவுக்கு ஆகாது அப்படின்னா அப்பா என்ன பண்ணால் இந்த விஷயங்கள்லேருந்து விடுபடலாம் அப்படின்னா கண்டிப்பாக அதற்கும் பரிகாரங்கள் உண்டு. அந்த பரிகாரம் எப்படி பார்க்கணும் அப்படின்னா அந்த குழந்தையோட ஜாதகத்தில் சூரியன் உச்சஸ்தானத்தில் இருக்குது, சித்திரையில் இருக்குது, அவங்களுக்கு சிம்மம் என்ன வீடாக வருது, அவங்களுடைய ஜாதக அமைப்பில் அப்பாவை குறிக்கக்கூடிய கிரகம் ஒன்பதாம் பாவாதிபதி, இல்லை பத்தாம் பாவத்தையும் எடுக்கலாம் நம்ம. ஸோ இந்த ஒன்பதாம் பாவாதிபதி எப்படி இருக்குது, என்ன நிலையில் இருக்குது, அதற்குண்டான பரிகாரம் என்ன அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை ஜாதகத்திலே கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதை பார்த்து சூரியனை நிவர்த்தி செய்யணும், இதுதான் மெயின். அந்த சூரியனை நிவர்த்தி செஞ்சாச்சுன்னா குழந்தை ஜாதகத்தை பார்த்து அதுக்கப்புறமேட்டு அவங்க அப்பாவுக்கு வரக்கூடிய வீழ்ச்சி மாறி அதுக்கப்புறமேட்டு அவங்க அப்பா வந்து வளர்ச்சி வர ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி டெஃபினட்டாக சித்திரை மாதம் பிறந்த குழந்தைகள் வாழ்க்கையில் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஸோ அதனால் அவங்க அப்பா ஜாதகப்படி, அதாவது அந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறமேட்டு அந்த குழந்தை ஜாதகத்தை வச்சு அவங்க அப்பாவுக்கு ஏதாவது பரிகாரம் பண்ணி அவருடைய வாழ்க்கையை மாற்ற முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக மாற்ற முடியும். ஸோ அதனால் அந்த குழந்தையோட ஜாதக வலு எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்து தான் டெஃபினட்டாக இது பண்ண முடியும். சரிங்களா? ஸோ இதுதான் விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் சித்திரை மாதம் ஒரு குழந்தை பிறந்துட்டா அப்பாவுக்கு ஆகவே ஆகாது, அப்பா சுத்தமாக டவுன்ஃபால் தான் அப்படின்னு ரொம்ப பயப்பட வேண்டாம். எதுவாக இருந்தாலும் ஜோதிடத்திலேயே தீர்வு, அதற்குண்டான தீர்வு கண்டிப்பாக இருக்குது. அது கரெக்டான நம்ம தீர்வு எடுத்துட்டோம்னா டெஃபினட்டாக அவங்களுடைய அப்பாவுடைய வாழ்க்கையில் வளர்ச்சியை கொடுக்க முடியும். சரிங்களா? ஸோ இதுதான் விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.